ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 15வது பாடல் பார்க்க போறோம். தாவரும் இருவினை செற்று தள்ளாரும் மூவகை பகையரண் கடந்து முத்தியில் போவது புரிபவர் மனமும் பொன்விலை பாவையர் மனமும் போல் பசையும் அற்றதே. இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தாவரும் இருவினை செற்று, தாவி வருகின்ற நல்வினை தீவினையாகிய இரு வினைகளும் அழித்து, தள்ளாரும் மூவகை பகையரண் கடந்து, தள்ளுவதற்கு அரிய மூன்று வகைப்பட்ட உயிர் பகையாகிய காவலையும் கடந்து, முக்தியில் போவது புரிபவர் மனமும், வீடு பேரடைவதற்குரிய காரியங்களையே செய்யும் ஞானிகளின் மனமும், பொன்விலை பாவையர் மனமும், பொன்னுக்கு தமது மேனியை விலை கூறும் விலைமாதர்களின் மனமும் போல் பசையும் அற்றதே. எவ்வாறு பசையற்று இருக்குமோ அதுபோல அப்பாலைவனம் பசையற்று கிடந்தது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல தா வரும் இருவினை செற்று அப்படின்னு வர்ற இடத்துல தா வரும் அப்படின்னா தாவி வரும் அப்படின்னு நம்ம அர்த்தம் பார்த்தோம். தாங்கிற சொல்லுக்கு துன்பம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதனால துன்பம் தரும் இருவினையும் அப்படின்னு அப்படியும் அர்த்தம் பண்ணிக்கலாம். இதுல எப்படி திருவள்ளுவர் வந்து கடவுள் வாழ்த்துங்கிற அதிகாரத்துல இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரோ, நல்வினை தீவினை இது ரெண்டையும் விட்டாதான் முக்தி. அதனாலதான் இங்க தாவரும் இருவினை செற்று இருவினையும் அழித்து அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி தள்ளாரும் மூவகை பகையரண் கடந்து அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல மூவகை பகை என்ன, அதாவது ஞானிகள் எந்த மூன்று வெறுக்கணும், அதுல இருந்து விட்டு ஒழிக்கணும் அப்படின்னா காமம், வெகுளி, மயக்கம், இந்த மூணைத்தான் மூன்று வகை பகை அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நம்ம மெய்யுணர்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல திருக்குறள்ல 10வது குறள், காமம் வெகுளி மயக்கம் இம்மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு பரிமேலழகருடைய உரையை பார்க்கலாம். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெட, ஞான யோகிகளின் முதிர்ச்சியுடையாருக்கு விழைவு வெறுப்பு அவிஞ்ஞை என்னும் இக்குற்றங்கள் மூன்றினுடைய பெயருங்கூட கெடுதலான் நோய் கெடும், அவற்றின் காரியமாகிய வினை பயன்கள் உளவாகா. இதுல பெயரும் கூட கெட வேண்டும், நாமமும் சேர்ந்து கெடணும். அதை படிக்க உண்மை தொக்கி வந்திருக்கு. இது இழிவு சிறப்புமை. காமம் வெகுளி மயக்கம் இவை இம்மூன்றன் நாமமும் கெடக்கெடும் நோய் அப்படின்னு இந்த மூன்றை தான் கம்பர் சொல்றாரு. அப்ப நமக்கு தோணும், இந்த மாதிரி சம்ஸ்கிருதத்துல இது பகவத்கீதையில எல்லாம் சொல்லும் பொழுது 5 விதமான பகை சொல்லுவாங்க. காம குரோத லோப மோக மத மாத்சரிய அப்படின்னு. அதுல காமம் இது ஒரு விழைதல், குரோதம் கோபம், லோபம்னா பேராசை, மோகம்னா ஒன்ன சதா நினைச்சு கொண்டே இருக்கிறது, ஒரு பற்று கொண்டு இருப்பது, மதம் தாங்கிற அகங்காரம், மத்சரியம் அது வந்து பொறாமை. இந்த அஞ்சு தானே அப்படின்னு கேட்டா அதுக்கு தான் பரிமேலழகருடைய உரைய முழுவதுமாக படிக்கணும். அதுல வந்து எப்படி இந்த அஞ்சுங்கிறது மூணா சுருக்கினார் திருவள்ளுவர் அப்படின்னு அவர் விவரிப்பாரு. அதையும் படிக்கிறேன் கேளுங்க. அனாதியாய் அவிஞையும் அது பற்றி யான் என மதிக்கும் அகங்காரமும் அது பற்றி எனக்கு இது வேண்டும் என்னும் அவாவும் அது பற்றி அப்பொருட்கண் செல்லும் ஆசையும் அது பற்றி அதன் மறுதலைக்கண் செல்லும் கோபமும் என வடநூலார் குற்றம் ஐந்து என்றார். என்ன சொல்ல வர்றாரு பரிமேலழகர்? அதாவது முதல்ல அவிக்ஞை, அதாவது இது ஜீவாத்மாவை ஆன்மாவை பத்தின ஒரு சரியான புரிதல் இல்லாத ஒரு தன்மை, அதைத்தான் அவித்தை, அவிச்சை இல்லாட்டி அவிக்ஞை, இது எல்லாமே அதைத்தான் குறிக்கும். அந்த ஒரு மயக்கத்தை தான், ஆன்மானா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாத தன்மை. அதன் காரணமாக நான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அகங்காரம், அதுக்கப்புறம் அந்த நான்கிற அகங்காரத்தின் காரணமாக இது எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நினைப்பு, அப்படி அந்த நினைப்பின் காரணமாக அந்த பொருளின் மீது கொண்டுள்ள ஆசை, அப்புறம் அது கிடைக்கலன்னா, அந்த பொருள் கிடைக்கலன்னா அதன் காரணமாக வரக்கூடிய கோபம், இந்த மாதிரியாக அஞ்சு இருக்கு. ஆனா பரிமேலழகர் என்ன சொல்றாரு, அந்த இது ஜீவாத்மாவை பத்தின ஒரு புரிதல் இல்லாத தன்மை, நான்கிற அகங்காரம், எனக்கு இது வேணுங்கிற இது எல்லாமே ஆசை கீழே வந்துரும், அதனால காமம் வெகுளி மயக்கம்னு திருவள்ளுவர் சொல்றாருன்னு சொல்றாரு. எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்றேன்? அந்த மாதிரி இங்க கம்பரும் என்ன சொல்றாரு, மூன்று தான் சொல்றாரு. மூவகை பகை அரண் கடந்து அப்படின்னா அந்த அகங்காரம், அவிஞ்ஞை, இது எல்லாமே ஆசையின் கீழே வந்துரும். அதனால இதையும் இந்த மூணையும் விட்டாதான், இந்த மூணையும் விடணும், நல்வினை தீவினைங்கிற பற்றையும் விடணும், இதெல்லாம் விட்டாதான் முக்தி. அதனால முத்தியில் போவது புரிபவர் அப்படின்னு ஞானிகளை சொல்றாரு. இதுல நல்வினை தீவினையை எப்படி விடுறது அப்படின்னு கேட்டா, நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா இது இறைவன் அருளால நடக்குது, அல்லது நம்ம ஏதோ ஒரு நல்ல காரியம் செஞ்சோம்னா இது அவர் நமக்கு அந்த சந்தர்ப்பம் அளித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நினைப்போட செஞ்சிடணும். அப்பதான் அதன் காரணமாக வரக்கூடிய வினை பயன் நம்மளை வந்து ஒட்டாது. அது நல்வினைக்கு. தீவினைக்கு நம்ம முன்ஜென்மத்துல செஞ்ச பயணத்தான் இப்ப அறுவடை செய்யறோம் அப்படிங்கிற ஒரு நினைப்போட அதையும் சரணாகதி இது பாவனையில அதையும் இறைவனுக்கு விட்டுறணும். இந்த மாதிரி ரெண்டையும் ஞானிகள் விடுவதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, தாவரும் இருவினை செற்று தள்ளரும் மூவகை பகையரன் கடந்து அப்படின்னு ஞானிகளை சொல்றாரு. அதே மாதிரி பொன்விலை பாவையர் மனமும் அப்படின்னா, பாவைன்னா பொம்மைன்னு அர்த்தம். இந்த இடத்துல பாவைங்கிறது ஓமையாகு பெயர், விலை மாதர்களை குறிக்குது. அதாவது பொம்மை போன்று வெளித்தோற்றத்தில் மிக அழகாக உள்ளவர்கள் அப்படிங்கிறதுனால இது ஓமையாகு பெயர். இங்க விலை மாதர்கள் வந்து பசையற்று இருப்பாங்க அப்படின்னா அவங்க வந்து தம்மை நாடி வந்தவர்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாத ஒரு தன்மையை தான் அவங்க வெளிப்படுத்துவாங்க. சும்மா வெளி தோற்றத்துக்கு தான் அவர்கள் அழகாக இருப்பார்களே ஒழிய இரக்கம்லாம் ஒன்றும் இருக்காது. அவர்கள் மனசளவுல ஒன்றும் பசையே இருக்காது. நம்ம கூட சொல்லுவோம்ல, ஒரு ஒரு என்ன நெஞ்சில ஈரம் இல்லையா அப்படின்னு கேட்போம்ல. ஒரு சாதாரணமா யாரையாவது ரொம்ப கொடூரமா இருந்தாங்கன்னா, குரூரமா நடந்துகிட்டாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு பற்று பசையே இல்லைன்னா யாருக்கு இல்லை அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரை சொல்றாரு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். அதாவது முக்தியை விரும்பும் ஞானிகளின் மனம் போலவும் பொன்விலை மாதர்கள் மனம் போலவும் பசையற்று இருக்கிறது இந்த பாலைவனம் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தாவரும் இனி இருவினை செற்று தள்ளாரும் மூவகை பகையரன் கடந்து முத்தியில் போவது புரிபவர் மனமும் பொன்விலை பாவையர் மனமும் போல் பசையும் அற்றதே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.